stalin இன் குடும்பத்தை சூழ்ந்துள்ள புயல். துணை முதல்வர் udhayanidhi stalin இன் கண்களும் காதுகளுமாக இருந்தவர்தான் ரத்தீஷ். சேப்பாக்கம் எம்எல்ஏ, விளையாட்டு மற்றும் சிறப்பு திட்ட செயலகத்துறை அமைச்சர் மற்றும் துணை முதல்வர் ஆகிய பதவிகளின் அதிகாரங்களை உதயநிதியை விட அதிகமாக பயன்படுத்தியது இந்த ரத்தீஷ் தான். சங்கர் ஜீவால் முதல் பல ஐபிஎஸ் அதிகாரிகள் ரத்தீஷின் உத்தரவுக்காக காத்திருந்தார்கள். அவர்களுக்கு பல்வேறு உத்தரவுகளை ரத்தீஷ் பிறப்பித்தார். இவர் இப்படி உத்தரவுகளை பிறப்பிக்கிறார் என்பதும் டெண்டர்களை முடிவு செய்கிறார் என்பதும் உதயநிதிக்கு தெரிந்தே நடந்தது. ரத்தீஷ் பிறப்பித்த உத்தரவுகள் உதயநிதியின் உத்தரவுகள் என்பதை புரிந்தே அதிகாரிகள் அதற்கு கீழ்ப்படிந்தார்கள். உதயநிதியின் வலதுகரம் என்ற அடையாளம் இல்லை என்றால் ரத்தீஷ் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்து இளைஞன், அவ்வளவே. இப்போது ரத்தீஷ் தப்பி ஓடிவிட்டார். லண்டனில் இருக்கிறார். அவர் திரும்பி வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, இவ்வழக்கில் உதயநிதி விசாரிக்கப்பட்டே ஆக வேண்டும். அடுத்து கைதுதான். வழக்கில் சிக்கிய துரைமுருகன், பொன்முடி, செந்தில் பாலாஜி போன்றோரை கை கழுவி விட்ட திமுக தலைமை உதயநிதியையும் கை கழுவி விடுமா? அன்னியார் துர்கா stalin விடுவாரா? உதயநிதியை காப்பாற்றுவதற்காக bjp காலில் விழுந்தால் எங்களை காப்பாற்ற ஏன் bjp காலில் விழவில்லை என்று கே என் நேரு, பொன்முடி, துரைமுருகன் உள்ளிட்டோர் வரிசையில் நின்று கேள்வி கேட்பார்கள். உதயநிதியின் கதி என்னவென்று குடும்பத்தினர் பெரும் கவலையில் இருக்கிறார்கள். கட்சி தலைவர்கள் உள்ளூர மகிழ்கிறார்கள். திமுக குடும்பத்தில் ஒரு கனத்த அமைதி நிலவி வருகிறது. மகனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் இருந்த அன்னியார் மகனை சிறையில் பார்க்க போகிறோமோ என பெரும் துயரில் இருக்கிறார். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்.